இது நம்ம எங்க நிக்கிறோம்னு சொன்னா மெல்லாவில வடகாடன கிராமத்துல தான் நிக்கிறோம். அதாவது வந்து நீண்ட நாட்களாக சொல்லியிருந்தேன். என்ன இது? என்ன முய் முய்யா முயல்.
முயல், முயலுக்கு முய் முய். ஆ
ஆ நல்லா என்ன குளுக்கோஸ் ஏத்தணும் போல.
பெருசா சொல்லணும்.
நவீன இருக்கா காட்டுங்க முகமூடிய,
முகமுடியா இருக்கு, கலாட்டி காட்டுங்க.
முகமூடிய காட்டி காட்டுங்க.
This is back, this is back, body water.
ஆ இந்த chocolate பாத்தீங்கன்னு சொன்னா அவர் ஒரு குட்டீஸ் தானே, சரியா விரும்பி கொண்டே
Thank you சொல்லுங்க.
அம்மா சிறகை அடிச்சு அடிச்சு போது, சிறகை அடிச்சு அடிச்சு போது.
நிக்கிறார். எனக்கு chocolate வாங்கோ. ம் ஆ சரியோ, அஸ்மியா கூட்டி கொண்டு வந்த அம்மா ஒரு பெற்றோர் தான்.
இல்ல
இல்லை இல்லை, அது உண்மைதான். நாங்க கொடுக்க போற சாக்லேட்டை ருத்தி குட்டில இருந்து ஆரம்பிப்போம்.
என்ன என்னன்னு சொல்லுங்க.
என்னண்ணா இது? என்ன முய் முய்யா முயல் குட்டி chocolate.
முயல், முயலுக்கு முய் முய். ஆ அந்த நல்லா சோக்கா தான் இருக்குது.
இது என்ன இது?
என்னய்யா
அப்ப இப்ப சித்தி வந்து விட தீத்தி விட போறா பிள்ளைக்கு. இது என்ன இது?
என்னய்யா இது?
முய முய்
என்னய்யா? ஆ முயல்.
முயல் முயல்.
ஒழுமுங்க ஒழுமுங்க. என்ன போகுது இல்லையா முயல்? ஓடுது இல்லையா முயல்?
தலையை
உடைச்சா chocolate ஆக்கு.
சொக்கா சொக்கா.
ஆ
என்னய்யா? ஆ விடுங்க பாப்பா, போகுதாண்டு விடுங்க.
அவருக்கு முயலுங்க தானே.
முயல் ஆ விடுங்க. போ அந்த வேற போதான் நிறுத்திக்கிட்டேன். டங்குடக்கா டங்குடக்கா டங்குடக்கா. கடிக்க போகுது, இந்த கடிக்க போகுது, இந்த கடி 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 கடி. ஐயோ உடைஞ்சிட்டு.
ஆ உடைஞ்சிட்டு ஆளு கூட தீத்தி விடு, தலையை உடைச்சிட்டு. சரி உடைச்சிட்டாரு. எப்படி சொக்கா
ஆச்சி ஆச்சி போடுங்க.
எப்பி தீத்தி விடுங்க.
சொக்கா தீத்துங்க. அக்கா தீத்த போறோம். சொக்கா சொக்கா அக்கா தீத்துறா.
வா அந்த அங்க அம்மோ பாத்தீங்களோ?
அம்மா பேக்க வச்சது.
இந்த அப்ப சித்திக்கு இல்லையா?
சித்திக்கு கொடுங்க.
சித்திக்கு தர இல்லையா?
Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு.
நான் உங்கள் சஜி.
நாங்கள் நாசி.
அஸ்மி அம்மா சொன்னா சரி, அங்கே தான் பார்த்து சொல்லணும்.
உங்க வழியா பார்த்து சொல்லுங்க பெருசா.
என்ன நீண்ட நாட்களுக்கு அப்புறமா பெரிய மாட சேனலில் வருது அஸ்மி குட்டி, நடன குட்டி. என்ன ஓகே
ஹாய் சொல்லி விடுங்க அஸ்மி.
பாய்.
ஹாய் சொல்லி விடுங்க. அஸ்மியை நேசிக்கிற அன்புள்ளவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஹாய். இது நம்ம எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் மல்லாவில வடகாடன கிராமத்தில் தான் நிற்கிறோம். அதாவது வந்து நீண்ட நாட்களாக சொல்லியிருந்தேன், சிடிஎன் மோனா cooking சேனலால் சிறுவர்களுக்காக வழங்கப்பட்ட chocolate என்று சொல்லி வளமையான இந்த வீடியோக்களை சொல்கிறது. அது காரணம் என்னென்னு சொன்னால் இதை அனுப்பினவங்களுக்கு வந்து சஜி ஒரு எதிர்பார்ப்பு இருக்குன்னு தானே.
இருக்கு.
அப்போ அதனாடி நேற்றைய கூட நான் இங்கே மல்லாவி கண்டு வரைக்க சொல்லி போட்டு தான் வந்தது. அப்போ அந்த நாள் வந்து இன்றைய நாள் தான். என்னுடைய ஃப்ரெண்ட் தான் இங்கே இருக்கிற விஜய் என்று சொல்லி அவார்டை தான் நான் ஒழுங்கு சொல்லியிருந்தேன். நான் வந்து கொஞ்சம் ஒழுங்கல் செய்து தரணும், ஒரு கணக்க chocolate இந்த பார்த்து நான் தெரிஞ்சிருக்கோமே நாங்கள் பேக் பண்ணிக்க.
ஆ தெரிஞ்சிருக்கும், நாங்கள் காட்டியிருப்போம் வீடியோவில்.
இருந்தாலும் வந்து இது எப்படிப்பட்டவர்களுக்கு கொடுக்கறது நீங்களும் பார்த்துருக்கலாம்.
பாரு
உண்மையிலேயே வந்து பெற்றோர் கூட கூட்டிட்டு வந்துட்டு ஒரு ஆர்வத்தோட நின்றுன்னு சொல்லிக்க நீங்கள் எல்லாம் ஒரே chocolate சாப்பிட்ற ஆக்கள்.
நிற்கிறேன். ம்
அப்போ அதனாடி வாக்கு கொடுக்குறீர்கள் இன்றைக்கு.
இன்றைக்கு
அப்படி இல்லை, முயல் chocolate என்னும் போது பேமா எனக்கு எப்போ தர போறீங்க தர போறீங்கன்னு தான் அஸ்மி குட்டின்னு கேள்விக்கு. அப்போ நான் சொன்னேன் ஓகே முயல் குட்டி தரேன்னா அதில் ஏதாச்சும் ஒரு ஸ்பெஷலாக என்ன செஞ்சு காட்டுவோம், அப்போ தான் சொல்லுவோம் தான் பாட்டு பாட போகிறோம், நாங்கள் கதை சொல்ல போகிறோம்னு சொல்லியிருந்தேன்.
செஞ்சு காட்டணும்.
இன்றைக்கு மேலே ஒரு சிறுவர்களுக்கு தான் நாங்கள் கொடுக்க போகிறோம். அதுங்க வந்து அஸ்மி குட்டி தான் கொடுக்க போகிறோம். அப்போ அந்த ப்ரெசன்டேஷனை செய்கிற நாடி ஸ்பெஷல் வந்து வாக்கு ஒரு முயல் chocolate கண்டிப்பாக இருக்குது. ஹார்டில் வந்து அதான் நிறைய ஒரு கொஞ்சம் சிறுவர்களை கிட்ட பதினேழு பேர் கிட்ட ஒழுங்கு சேருங்க. அதை வந்து விஜி தான் ஒழுங்கு செய்து தந்திருக்கிறா. உண்மைக்குமே வந்து ஒரு கொரியன் சாக்லேட்டுன்னு சொன்னாலே இது வரைக்குமே நான் சாப்பிட்றாத
அது அது சின்ன பிள்ளைகளுக்கு மட்டும் இல்லை, எங்களுக்குமே ஒரு ஆசை உண்டு. மற்ற சாப்பிட்றாத ஆக்களும்
சாப்பிட்றாத அப்புறம் என்ன சொல்ல வேண்டாம். சாக்லேட்டுன்னு சொன்னாலே பொதுவாக எல்லாருக்கும் விருப்பம். மேலே கூட்டிக்கு வந்து அம்மாவுக்கு செஞ்சால் எங்களுக்கு நானும் இதில் இருக்க போகிறேன் சின்ன பிள்ளையாண்டு. அதுலேயும் வந்து உண்மையிலே இவர்களுக்கு கொடுக்குறது வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் தான்.
சந்தோஷம்.
ஏன்னு சொன்னால் உண்மைக்குமே இது ஒரு chocolate சாக்லேட்டுன்றது சிலர் சாப்பிட, ஆனால் ஃபாரின் சாக்லேட்டுன்றது சாப்பிட்ருக்க மாட்டேன். அந்த முயல் குட்டி கூட இருக்குது, அதில் உள்ள வந்து சொல்லிச்சு என்ன பொம்மை குட்டியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு பெற்றோரும் கேட்டான், இல்லை இதுவும் ஒரு வகை chocolate தான்னு சொல்லி.
இந்த மாதிரி கேட்டேன்
ஸோ உண்மையாக நாங்கள் இந்த கிராமத்தில் வந்து இப்படியான சிறுவர்களுக்கு இது கொடுக்குறது வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம். இதை பார்க்குற நீங்கள் வந்து இந்த நீங்கள் வீடியோலேயே பார்க்க போகிறீங்க இப்படிப்பட்ட சிறுவர்களை கொடுக்க போகிறோம் எவ்வளோ ஆர்வத்தோட சந்தோஷத்தோட வேண்டப்படுறான்னு சொல்லி அதை பார்க்குற நீங்களும் வந்து என்ன எப்படியான சிறுவர்களை கொடுக்கணுமென்று விரும்புகிறவர்கள் வந்து எங்களூடாக வந்து தர விரும்பினா நாங்கள் கண்டிப்பாக கொடுக்கலாம்.
கொடுப்போம். மற்ற வந்து வேலை பார்க்க எனக்கு வந்து சின்ன வயசு ஞாபகம் வருது.
சரி இப்போ ம்
சின்ன ஏதாவது கோயிலில் படிச்சதாக கொடுக்க இப்போ இன்னைக்கு அந்த ஏக்கங்கள் இருக்கு தானே, எப்போ தருவாங்க அந்த மாதிரி அவங்களோட ஏக்கங்கள் இருக்கு இப்போ இருக்குது.
நான் ஓ ஏக்கங்கள் இருக்கு ஏக்கங்கள் இருக்குது இப்போ கண்டிப்பாக
அப்போ நாங்கள் இப்போ கொடுப்போம் என்ன வயலுக்கு.
கொடுப்போம். இப்போ இந்த இடத்துல தான் வச்சுட்டு நாங்கள் கொடுக்க போகிறோம். நானே இப்போ இந்த இடத்த செலக்ட் பண்ண ஒரு மாலை நேரம் இப்போ சரியா அஞ்சு மணி. அங்கே பாருங்க ஒரு குட்டி என்ன செய்ய வந்திருக்காண்டு. இது பார்த்தீங்கன்னு சொன்னா நவீன்.
இது நவீன் அதானே
நவீன் நான் வந்து ஹயனுடைய மகன். நவீன் இருக்கா காட்டுங்க மோமுடிய.
முகமுடியா இருக்க கலாட்டி காட்டுங்க.
மம்முடிய காட்டி காட்டுங்க. ஆ எப்படி நவீனும் வந்திருக்கு chocolate வாங்க. தம்பி வேற இல்லையா நவீன்? ம் ஓகே. அப்போ மாலை நேரம்னு சொன்ன முறையில் நல்லா இருக்கு இந்த இடமும்.
நல்லா இருக்கு இந்த இடம்.
நல்ல மல்லிகைப்பூ வாசனையோடு இதில் நின்று நாங்கள் அந்த சிறுவர்களுக்கான chocolate வழங்க போகிறோம்.
கொடுப்போம். என்ன
என்ன அஸ்மி?
ஓகே கொடுப்போமா?
ஆ பார்த்துருப்பீங்க, இந்த குட்டீஸ்களுக்கு தான் நாங்கள் இந்த சாக்லேட்டுகள் வழங்க போகிறோம்.
ஓ ஞாயிற்றுக்கிழமை அங்கே கூட்டம் இருக்கு.
அதுலேயும் வந்து என்ன ஒரு சிக்கல்னு சொன்னால், நான் இருக்கிற ரெண்டே ரெண்டு முயல் குட்டி. ஆனால் எல்லாற்ற கண்ணும் வந்து முயல் குட்டியில் மட்டும்தான் பொறிஞ்சிருக்குது.
போகுது.
என்ன ஒன்றும் செய்ய இயலாது. எல்லாமே என்னென்னு சொன்னால் இப்போ எல்லா குட்டீஸுக்கும் chocolate ரெண்டது இருக்குதானே. அப்போ இப்போ இதில் வந்து இப்போ எல்லாம் குட்டீஸும் சேர்ந்து நாங்கள் ஒரு ஹாய் சொல்லி விடுங்க. ஆ நல்லா என்ன அது குளுக்கோஸ் ஏற்றணும் போல காய் சொல்லியாச்சு.
பெருசா சொல்லணும்.
சரி, இப்போ இதில் வந்து எல்லாரும் படிக்கிறீங்க தானே? என்ன ஓமோ, நீங்கள் என்ன படிக்கிறீங்க? நேசரி படிக்கிறீங்க என்ன?
ஆ
என்ன பேர் குட்டிக்கு?
லக்ஷ்மியா
லஸ்வீகன். ஆ அப்போ நீங்கள் என்ன பாட்டு பாட போறீங்களோ? நேசரி பாட்டு ஒன்று பாடுங்க வேன்.
நேசரி பாடலன்னு சொல்லி தரவே மாட்டேன்.
ஆ அப்ப என்ன பாட்டு சொல்லி தராங்க?
அப்ப அரஞ்சய விரும்பி சொல்லி காட்டுவாப்பா.
அதே
ஆ
நேசரி இல்ல தேவாரம் பாடாங்க.
ஆ சரி, அப்ப தேவாரத்தை பாடி காட்டும். சரி, தேவாரத்தை பா. அப்ப லட்சுமி அந்த தேவாரத்தோட நாங்க எல்லா குட்டீஸுக்கும் chocolate கொடுக்கலாமல்ல? சரி, அப்ப தேவாரத்தை பாடி காட்டுங்க. சரி, கை கூப்பி தேவாரத்தை பாடி காட்டுங்க. ம்
சொத்துணை
அங்க பார்த்தேன், அங்க பார்த்தேன்.
அங்க பார்த்து. ஆ
சோதி வானவன்
ம் பொற்றுனது இருந்தாலும். சரி, இருந்தாலும் படிவேன் நான் கதைச்சு தான் உண்டு செய்யணும்னு சொல்லி சொல்லி இருக்கிறார் தானே. அப்போ லஸ்வினுக்கு நாங்கள் முதலாவது சாக்லேட்டை கொடுப்போம் என்ன? ஓகே, வாங்கோ லஸ்விகன்.
இது நான்
இது போகணுமோ? ஆ இந்த chocolate பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் ஒரு குட்டீஸ் தானே, சரியா விரும்பி கொண்டே நிற்கிறார்.
Thank you சொல்லு.
அம்மாது
அப்போ நாங்கள் அங்கே எஸ்மி குட்டியின் கையால் கொடுப்போம். கொடுங்க எஸ்மி. ஆ இன்னும் கொடுக்கணும், இன்னும் ஒன்று எடுத்து கொடுங்க.
ரெண்டு கையாலையும் கொடுக்கணும். மடிவா
இதில் பேக் மண்டு.
Thank you சொல்லலையா தம்பி?
அம்மாது
சரி, இனிமேல் மற்ற பேர். தம்பிக்கு என்ன பேர் குட்டிக்கு?
கோகி
குமாரி வாங்கிட்டான்.
கோகிசன். கோகிசன் என்ன படிக்கிறீங்க?
எத்தனை எத்தனை அம்மான்னு சொல்லுங்களேன்.
ஆ எத்தனையாமா?
முலாமாடு
முதலாம் ஆண்டோ? என்ன பாட்டு பாட போறீரோ இல்லை என்ன செய்ய போறீரோ? பாட்டு பாடுவீங்களா? ஆ ஆ ஒரு பாட்டு பாடுங்க.
பாட்டு ஒன்று படிக்கிறோம் தம்பி.
பாட்டு ஒன்று படிங்க.
வண்ண வண்ண பந்து வான்பாய் வந்து குட்டி கையை தட்டினா குதிச்சோளும் வந்து
இஞ்சி வா, இஞ்சி வா, அம்மா வர, இஞ்சி. அவனுக்கு தான் முயல் செய்யும்.
ஆ கட்டிக்காரன். ஓகே ஆஸ்மி, தம்பிக்கு ஒரு chocolate பை கொடுங்க எடுத்து.
ரெண்டு கையாலையும் கொடுக்கணும்.
ம் சரி, chocolate வேணாங்க, அங்கே போங்க.
ஆ அங்க போகிறான்.
ஆ தம்பிக்கு என்ன பேர்? ஆ வேந்தன்.
வேண்டாம்.
வேந்தன் என்ன படிக்கிறீங்க?
ரெண்டாம் ஆண்டு. அப்ப நீங்க என்ன அதுல செய்து காட்ட போறீங்க? பாட்டோ அல்லது கதையோ என்ன சொல்ல போறீங்க? படிக்கிறார்கள்னா எல்லாம் தெரியும் தானே, சொல்லுங்க.
அம்மா அம்மா
தேவாரம் படிக்கலாம், கதை சொல்லலாம், பாட்டு படிக்கலாம், அட்லீஸ்ட் சினிமா பாட்டு கூட படிக்கலாம். இன்றைக்கெல்லாம் சாய்ஸ் தான்.
ஓ, இது வந்து பள்ளிக்கூடம் இல்லை தானே?
அம்மா
இது வந்து பள்ளிக்கூடம்ல ரூல்ஸ் கூட இல்லை.
சினிமா பாஸ்.
நீங்க வந்து ஜொலியா இருக்கிற டைம்.
உங்களுக்கு என்ன என்ன தெரியும்? அதாவது வந்து இந்த ஜோலி விளக்குல வந்து ஜோலியா தான் இருக்கணும்.
யா, என்ன படிக்க போறீங்க?
ஓகே, என்ன என்ன படிக்க போறீங்க? தெரியாதா உண்டு? ஆ
என்னென்ன வண்ண வண்ண பாட்டு.
அம்மா
ஆ சரி, படிங்க வண்ண வண்ண பாட்டு.
ஆ படிங்க.
வண்ண வண்ண பந்து வான் பாயும் வந்து குட்டி கையை தட்டினா குச்சியோடு வந்து
ஆ கெட்டிக்காரன்.
ஆ
குச்சி வந்து
சரி, அஸ்மி எடுத்து கொடுங்க. நல்ல வண்ண வண்ண பாடல் பாடின தம்பிக்கும்.
ஆ
சரி, அடுத்த ஆள் நவீன். இவற்றை பேர் எங்களுக்கு தெரிஞ்ச நாடு நாங்கள் நவீன் அண்டே கூப்பிடுறோம்.
நவீன் கலக்க போறாங்க.
என்ன
நவீன் நவீன்
நவீன்
நவீன்? நவீன் ஃப்ரெண்ட் அஸ்மின்.
ரெண்டு பேரும் நேசர்ல ஒண்டா படிச்சவர் தானே?
ஆ நேசரில் உண்டா படிச்சு. அப்போ நவீன் இப்போ என்ன படிச்சு காட்ட போறார்? வண்ண வண்ண பந்து அது படிக்கல.
அதே இல்லை, அது படிக்கல. அது அது நான் சொல் ஏன்னு சொன்னா ரெண்டு பேர் தொடர்ச்சியா படிக்கணும், அது படிக்கல.
அது
அது வேற பாட்டு தான் படிக்கணும். வேற பாட்டு சொல்லுங்க.
சினிமா பாட்டுன்னா நீ ஒன்று எடுத்து விடு, நான் பிரச்சனை இல்லை.
ஆ
ஆ என்ன படிக்க போற?
வேற பாட்டு.
முகமூடியெல்லாம் போட்டு ஃபர்ஸ்ட் அசத்திட்டு.
ஆ உங்க பள்ளிக்கூடத்துல இது செஞ்சீங்களா? சிங்க சிங்கராயா அது செஞ்சு காட்டுங்க. இது மறந்தாச்சா?
சரி, அப்போ வண்ண வண்ண பந்து நான் படிக்கட்டுமா? நவீன் வண்ண வண்ண பந்து படிங்க.
வண்ண வண்ண பந்து வானில் பாயும் பந்து குட்டி கையால் தட்டினா குதித்து ஓடும் பந்து.
ஆ அச்சா சரி, அஸ்மி ஒன்று எடுத்து கொடுங்க. சரி, அடுத்த ஆளார் வாங்கோ.
ஓகே வாங்க ஆ
தம்பிக்கு என்ன பேர்? தனுஜன். எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க? அஞ்சாம் ஆண்டோ? ஆ அப்போ நீர் இப்போ இதில் என்ன செய்து காட்ட போறீர்? பாடலோ அல்லது கதையோ என்னது சொல்லும்? தேவாரமோ என்னென்ன ஒன்று செய்து தான் காட்டுவோம். சொன்னால் நீங்கள் மாணவர்கள். தேவாரமோ?
அதே வாரமா
சரி, அப்போ படிங்க.
திருச்சி தம்பலம் வேதமொழி பெண்ணு போந்து வெள்ளை தீவேரி மரம் போல.
கையை கும்பிடல.
சரியா?
சரியா?
சரி, நான் முன் வந்து பாடி இருக்கிறேன் நானு. ஆஸ்மி உங்களோட வேலையை பாருங்க, எடுத்து கொடுங்க.
எடுத்து கொடுங்க. ஆ வாங்க நீங்க அடுத்த. உங்களோட பேர்?
சரி, அடுத்த ஆள் வாங்க. ஓப்பே அபிட்சன்.
அபிஷன்.
அபிட்சன் என்ன கோபமா நிற்கிறாரோ?
பக்கப்படுறது.
அநேக குட்டீஸ் நான் மைண்ட் வாய்ஸ் எங்களுக்கு கேட்குதானே, என்னடா முயல் chocolate தரையிலேண்டு இதை வந்து உண்மையா நிறைய பேர் பார்த்து கொண்டிருக்கிறீங்க தானே. அப்போ அதனாடி வந்து அடுத்த கட்டமே நான் இந்த குட்டீஸ் ஆர்வத்தை பார்த்து
ஆ சரி, அது உங்களுக்கு தான்.
அது உங்களுக்கு நான் சொல்லியா ஜாஸ்மி, என் ஜாஸ்மி தான் அந்த பொறுப்பை செய்கிறா. அப்போ அதனாடி அவாக்க நான் ஸ்பெஷலாக செய்யணுமெண்டு.
அம்மாச்சி
தம்பிக்கு என்ன பேர்?
அபிக்ஷன்
அபிக்ஷன். அபிக்ஷன் இப்போ என்ன செய்து காட்ட போறீங்க?
தேவாரம்.
தேவாரம். எல்லாரும் தேவாரம் தான் நிற்கிறோம்.
நானும் தேவாரம்.
சரியா படியுங்க.
சம்பளம்
ம் திருச்சி தமிழத்துல ஸ்ட்ரக் ஆயிட்டுது.
தேவாரம்.
ஏ படிங்க.
இப்ப இப்படி செஞ்சிருக்கலாம். என்ன இப்ப நல்லா எதுவும் செய்யறாங்களுக்கு தான் இப்ப முயல் chocolate சொல்லியிருந்தேன். பால் கால் கொஞ்சம் வேகமா செஞ்சிருப்பேன்.
வேகப்படுத்துறீங்க. ஆனால் வாங்க முயல் சாக்லேட்டுக்கிட்டே ஒரு ஆள் நிற்கிறார் இல்லப்பா, அதனாடி அப்படின்னு சொல்லல.
ஒரு நிக்குது.
அது கே அபிக்சன் பாட்டு பாடினாரோ இல்லையோ chocolate கொடுக்க வேண்டிய நேரம்.
ஆ கொடுங்க,
சரி அஸ்மி குட்டி எடுத்து கொடுங்க
என்னது?
chocolate கொடுங்க.
chocolate. அப்போ என்னத்துக்குள்ள நிற்கிறீங்க? சரி அடுத்த இவரையும் வந்து எனக்கு தெரியும், சஞ்சய்.
ஆ ஓகே, அடுத்த
நான் என்ன இங்கே வடகாட்டில் இருந்த காலத்தில் வந்து சேர வேண்டிய அடிக்கடி ஓடி வேறு வேற பார்ப்பார். நம்ம இப்போ நீண்ட இடைவெளி நாடி அவர் கொஞ்சம் வளர்ந்துட்டார். இப்போ எத்தனையாம் ஆண்டு சஞ்சய்? ஒன்பதாம் ஆண்டு. சஞ்சய் படிச்சு காட்ட போறிய பாடல் இல்லையே?
எட்டு
பாட்டு படிக்கிறேன் வரையில கண்ண நேரமா நின்று பக்கத்துல அப்படிதான் எல்லாம் கேட்டது, பாட்டு படிக்க போறேன்னு.
அப்படியே அப்படி சொல்லி கடுமையா வெக்கப்படுறான் பையன். இருக்கிறதுக்கு கொஞ்சம் பெருசா கிடக்க, அப்ப கட்டாயப்படுத்த வேண்டாம். என்ன சாக்லேட்டை கொடுத்துருவோம், அதோட வடிவா சாப்பிடும். சரி எடுத்துக்கணுங்க அண்ணாக்கு. ஓகே சரி, அப்படியே நாங்க இங்க ஆளுங்களை பெண் குட்டிஸ் பக்கம் திரும்புவோம். என்ன வேற ஆள் பார்த்துக்கொண்டே நிக்கா. தங்காக்கு என்ன பேர்? ஆ ஜெசிகா. என்ன செய்றீங்க? நேசரியோ இல்லை என்ன படிக்கிறீங்க? ரெண்டாம் ஆண்டு. அப்ப நீங்க இப்ப என்ன படிச்சு காட்ட போறீங்க? பாடலோ தேவாரமோ அல்லது கதையோ என்னது சொல்லுங்க. நீங்க உற்சாகமா செயல்பட்டால் தான் உங்க வந்து நிறைய பேர் பார்த்து கொண்டிருப்பேன். அப்போ இப்போ ஜென்சிகா வந்து நான் நல்லா கதை சொல்லியிருக்கேன், நல்லா பாடி இருக்கிறா, அவாட்ட கொண்டு இந்த சாக்லேட்டை கொடுங்கன்னு சொல்லி நிறைய ஆண்டி மாமா அப்படி ஒவ்வொரு விதமான பார்த்து கொண்டு கட்டாயம் கிடைக்கும் உங்களோட திறமைக்கு.
திருப்பி
என்ன செய்து காட்ட போறீங்க?
நீங்க கிறிஸ்தவ பாடல் படிக்கலாம், வேதக்காரரானே வேத பாட்டும் படிக்கலாம்.
ஆ ஆ அப்போ படிங்க ஒரு ஏசப்பான பாட்டுன்னா தெரியுமா?
எனக்கு கொஞ்சம் தான் தெரியும்.
ஜென்சிகாட்ட பேசலாம் வைக்கம் தான் தெரியுது. ஒன்றும் படிச்சு காட்ட மாட்டீங்களா?
எனக்கு கொஞ்சம் தான் தெரியும்.
ஆ அப்போ கொடுக்கல chocolate அப்படியே. சரி அவன் நிறைய நேரம் வெக்கப்பட்டு கொண்டு காஷ்மீர் எடுத்து கொடுத்துடுங்க. ம்
ஆ அடுத்த
சரி அடுத்ததா இந்த குட்டி வாங்க. என்ன பேர்? சஜிக்காவோ? ஆ என்ன படிக்கிறீங்க? ரெண்டாம் ஆண்டு. இப்போ நீங்கள் இப்போ என்ன இதில் படிச்சு காட்ட போறீங்க? ஆ சொல்லுங்க. தேவாரமோ பாடலோ அல்லது என்னது
லட்சம் இங்க கொண்டு வாயா.
யோசிக்கிறீங்களா? என்ன செய்ய போறேன்னு? சரி யோசிங்க.
என்ன பொம்பளை பிள்ளைகள் ஒரு ஒரு தரம் கொண்டு வந்து
யோசிக்கிறேன். அதான் நாங்கள் பார்த்தீங்களா ஆம்பளை பிள்ளைல இவ்வளோ பேர் கெத்த எல்லாம் படிச்சுட்டு அவங்க அவங்க பாட்டு chocolate வேண்டி சாப்பிட்டு கொண்டே இருக்கு. சரி ஃபைனலாக பாப்போம்.
சரி கொடுத்து விடுங்க.
மேஸ்மி எடுத்து கொடுங்க, அக்காவுக்கு எடுத்து கொடுங்க chocolate.
ரெண்டு கையாலையும் கொடுக்கணும்.
ஆ சரி, அடுத்த ஆள் வாங்க. இவ அவங்களுக்கு பழக்கப்பட்ட, அதாவது நான் சொல்லினேன் என் ஃப்ரெண்டுண்ட ஒரே ஒரு மகள் தான் சர்மி. என்ன சர்மி இப்போ ரெண்டாம் ஆண்டுல? ஓகே, அப்போ சர்மி வந்து இங்கிலீஷ் போயம் சொல்ல போறேன்னா அவங்க அம்மா சொல்லிட்டா எனக்கு. சர்மி இங்கிலீஷ் போயம் சொல்லுங்க.
Book and pencil, book and pencil, races back, races back, bottle water, bottle of water, in the glass, in the glass.
Ah thank you.
நன்றி.
பார்த்தீங்களா சர்மி நல்ல ஒரு அழகான குரல், நல்ல ஒரு இங்கிலீஷ் போயம் சொல்லி இருக்கிறா. சரி, அக்கா எடுத்து கொடுங்க.
கொடுங்க.
ம் சரி, அடுத்தா வாங்க. என்ன பேர்? அபிசா. என்ன செய்றீங்க அபிசா? என்ன செய்றீங்க? எத்தனாம் ஆண்டு படிக்கிறீங்க? முதலாம் ஆண்டோ?
உடனே வர சொன்னது.
முதலாம் ஆண்டா? என்ன நீங்க பாட்டு படிக்க போறீங்களோ? அப்ப தேவாரம் சொல்ல போறீங்களோ? என்னவா அக்காவா? அது என்ன சொல்லித்தாரா?
ஆனா ஒண்ணு மட்டும் எனக்கு
ஆ அப்ப அபிசாண்டு செய்முறை வந்து கையை பிசைஞ்சு காட்டும். சரி, அப்ப கையை பிசைந்து காட்டின அபிசாக்கு அஸ்மின் குட்டியருக்கு chocolate பேக் எடுத்து கொடுங்க. சரி, சென்று வேறுங்கள். சரி அக்கா வா. சரி தங்க வாங்க. எத்தனாம் ஆண்டு படிக்கிறீங்க? ஏழாம் ஆண்டு. சரியா தங்க, அக்காவுக்கு ஒரு chocolate எடுத்து கொடுங்க. சரி வா விடுறேன் ரெண்டு கேளுன்னு சொன்னா தங்கச்சிக்கு கொஞ்சம் வா, நல்ல முடலா வேற நிற்கிறேன்.
அவ தங்கச்சிக்கு
வா. என்ன பேர்? ஆசா. என்ன எத்தனையாம் ஆண்டு?
நாலு.
நாலாம் ஆண்டு. சரி, இப்போ நீர் என்ன இப்போ தேவாரம் படிக்க போறீர்கள்? என்ன செய்து காட்ட போறீர்கள்? தேவாரம். சரி படியும். அவன் ரெடியாக தான் நிற்கிறான். சரியா?
பூண்டு வெள்ளை கதறி புதம் சூழ புளிய வருக புளியும் வணக்கம்.
வணக்கம். கடைசி முடிவு நல்லா முடிவு.
காத்தி அடிக்காம அசஞ்சு அசஞ்சு படிக்கிறது வேற. ஓகே, குட்டீஸ் அபிநயங்கள் குறைவுனாலும் எங்களை ஒரு ஒரு அபிநயம் செய்ய வச்சிருந்தோம்.
ஓகே கொடுங்க.
அஸ்மி குட்டி எடுத்து கொடுங்க.
கொடுத்துட்டு இப்போ அஸ்மி குட்டி வந்து செஞ்சு காட்டினா தான் முயல் chocolate. என்னன்னாலும் செஞ்சு காட்டணும் இல்லை.
அதானோ ஏதாட்டும் ஒரு ஸ்பெஷல் செய்தால் தான் தரலாம்.
ஓ
சரி, இங்கே மாற ஒரு குட்டீஸ் வாங்கோ.
chocolate chocolate தருவா.
ஆ chocolate அது புது ஆள்கிட்ட வேற மாட்டார். சரி, அவருக்கு ஒரு சாக்லேட்டை கொடுத்துட்டு இந்தாங்கோ chocolate. அதுவும் வேண்டாம்.
எங்க முட்டையை பிச்சுட்டாரு.
ஆ கொண்டு போங்க. சரி சரி
ரெண்டு பச்சை இருந்ததால ஒரு பச்சையை எடுத்து முட்டையை பிச்சு.
ஓகே.
சரி, இப்போ ஃபைனலுக்கு வந்தாச்சு. சரியோ, இவ்வளோ நேரம் நல்ல ஒரு வேலையை செய்து கொண்டிருந்தேன் நடன அஸ்மி குட்டி. நீங்கள் இப்போ என்ன சொல்லி காட்ட போறீங்க? சொல்லுங்க.
பாட்டு.
அப்பதான் முயல் chocolate இல்லாட்டி நாங்கள் கூப்பிட்டு கொடுத்துருவேன் தூக்கி.
ஆ என்ன பாட்டு?
வண்ணாச்சி பாட்டு.
ஆ ஆ சரி படிச்சு காட்டுங்க.
வண்ணாச்சி வண்ணாச்சி பூச்சி பறக்குது தேனை குடிச்சு பறக்குது சிறகை அடிச்சு அடிச்சு போது, சிறகை அடிச்சு அடிச்சு போது, வண்ணாச்சி பூச்சி பறக்குது, அலையில் சட்டு பறக்குது.
Okay super. பார்த்தீங்களா, அபிநயத்தோட எங்கள் அஸ்மி குட்டி நல்ல ஒரு பாடலை பாடிக்க. அப்போ இந்த தினம் வந்து இந்த முயல் சாக்லேட்டுக்கு வந்து அஸ்மி குட்டி தகுதி என்ன, இதை வந்து பெரியம்மாவே தாரேன்.
ஆ
ஓகே இந்தாங்கோ.
ஆ
ப்ரே எடுக்க போறீங்களா? ஆ thank you, welcome. சரி, அங்கே ஒரு குட்டி அப்படியே நிற்கிறது எனக்கு சாக்லேட் வாங்கோ. ம்
பெரியம்மா எனக்கு சப்பியும் தர மாட்டீங்களா?
ஆ அஸ்மி குட்டிக்கும் இருக்குல்ல பாத்து, உங்க அஸ்மி குட்டிக்கும் உரியது.
ஆ எனக்கு ஷாப்பிங் தர மாட்டீங்களா?
சரி, இப்போ குட்டீஸ் எல்லாத்துக்கும் வந்து chocolate கொடுத்தாச்சு. ஸ்பெஷலாக வந்து அஸ்மி நடனத்தோட நல்ல ஒரு பாடல் பாடிக்க. அதே நேரம் ஷர்மியம் வந்து போட்டோன்னு நல்ல ஒரு இங்கிலீஷ் போயின்னு சொல்லியிருந்தா அதுவும் அவங்கண்ட வாய்ஸில் வந்து கேட்க கேட்க நல்லா இருந்துச்சு. என்ன அப்போ எனக்கு தெரிஞ்ச அநேகமாக அடுத்த முறை ஷர்மிக்கு chocolate கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இப்படி சொன்னால் இன்னும் ஒரு பாடலை பாட போகிறான். ஓகே, அப்போ எல்லாருக்கும் சந்தோஷமா குட்டீஸ் எல்லாரும் chocolate வேணுனது? ஆ என்னண்டு
பாட்டு போட சஞ்சய் ஆடுவான். பாட்டு போட சஞ்சயில ஆடுவினான்.
ஆடு வினமே நான் அப்போ அப்படி திறமையெல்லாம் இருக்குதான். சரி, இனிமேரும் காலங்களை அதை பார்ப்போம். அப்போ எல்லாருக்கும் சந்தோஷமே. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ மீதியான குட்டீஸையும் இதில் வச்சுக்கலாம். அவங்களுக்கு வந்து இப்போ மாலை நேரம் என்று சொன்னாடி நான் மாலை நேரமாக இப்போ வந்து டியூஷனு போகிறதுக்கு நேரம் போயிட்டேன்னு சொல்லி அநேக குட்டீஸ் வந்து போயிட்டாங்க. இப்போ எல்லாருக்கும் கொடுத்து இதில் ஒரு அஞ்சு பேக்கு கிட்ட இருக்குது. அது வந்து கூட்டி கொண்டு வந்ததான பெற்றோர் பெற்றோரையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய வயசுன்னு சொல்கிறதுக்குள்ள எல்லாரும் குட்டி குட்டி பெற்றோர் தான். அப்போ அவங்களுக்கும் chocolate ஆசையாக இருக்குன்னு தானே. அப்போ இது வந்து அவங்களுக்கு தான் கொடுக்க போகிறோம். அதே நேரம் வந்து நாங்கள் ஸ்டெலாக்காவைக்கும் அது போயக்கா கொடுத்துட்டு போகலாம் தவங்க.
எங்கடா கேக்குறோம்? அவங்க வந்த பெற்றோர்ல நானும் ஒரு பெற்றோர் தானே.
அப்படியா கூட்டி கொண்டு வந்த அம்மாவும் ஒரு பெற்றோர் தான்.
இல்ல,
இல்லை இல்லை, அது உண்மைதான். அப்ப
நான் ஒரு இது சும்மா சொன்ன நிக்கிறாங்களே உண்மையா?
இல்லை இல்லை, அது சும்மா சொன்னாலும் நியாயமான கருத்து தான். அப்ப இதை வந்து அஸ்மின் அம்மா சஜி பெற்றோர் வேண்டிக் கொள்வீர்களா? அப்போ சிரிப்பு திறமை இருக்கு. அப்போ உங்களுக்கு அதுக்காண்டி தந்துருக்குது.
சரி, இப்ப இவ்வளவு இவ்வளவு செஞ்சு காட்டிங்க.
சரி,
இப்ப நீங்க ஒன்றும் செஞ்சு காட்டலையே பிள்ளைகளுக்கு.
நான் தான் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிட்டேன்.
ஓகே, ம்
சரிதானே? ஓகே.
பெரியம்மா எனக்கு மூன்று வேணும்.
ஓம் அப்படியெல்லாம் இனி அலவுட் இல்லை, அலவுட் இல்லை, அவ்வளோதான் தந்தாச்சு.
மூன்று இல்ல வேண்டாம், அப்படி தரல.
சரியோ, நிகழ்ச்சியை நாங்களுமே நிகழ்ச்சின்னு சொன்னால் இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்ள தருணம் வந்துட்டுது.
அம்மாலே வச்சிருங்க. ம்
உண்மையிலேயே வந்து ஒரு சந்தோஷமா இருக்கு. என்ன அப்படி கொஞ்சம் சிறுவர்களுக்கு கொடுத்தேன்னு சொல்லிட்டேன்னு சொல்லி ஓ அவைகளுக்கும் வந்து எல்லாருக்கும் நல்ல சந்தோஷம்.
சின்ன பிள்ளைகளை கொடுக்க அவைகளுக்குமே நல்ல சந்தோஷம் இது வாங்குறதுல.
வேணா குரோட எல்லாரும் கொண்டு போய் சாப்பிட்டுட்டுனா.
சாப்பிட்டு
ஸோ அதே நேரம் வந்து இந்த சாக்லேட்டை வழங்கினதான சிடிஎன் மோனா cooking சேனல் அம்மாவுக்கும் வந்து எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும்.
நன்றிகள்.
இதே போன்று இப்படி சிறுவர்களுக்கு வந்து இன்னும் இன்னும் கிராமத்தில் அல்லது இவர்களுக்கே மறுபடியும் கொடுக்கக்கூடிய ஒரு தருணங்கள் கிடைச்சா கண்டிப்பாக எங்களோட தொடர்பு கொண்டா நாங்கள் இது போல செய்யலாம். அப்ப ம்
என்னன்னு சொன்னா அவைகள் கொடுத்த வந்து சின்ன இருந்தாலும் அவங்களோட சந்தோஷம் வந்து நல்ல ஒரு பெரிய ஒரு அளவுல இருக்குது.
சந்தோஷம் பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு கண்டிப்பாக.
என்ன ஒரு எதிர்பார்ப்பும் நல்ல சந்தோஷமாவும் இருக்கு நம்ம எல்லாருக்கும். இங்க பாருங்க, கொடுத்த கையோட நின்று இப்படி ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டு
அதே நேரம் கூட்டி கொண்டு ரசிச்சு ரசிச்சு சாப்பிட்டு கொண்டிருக்கேன். இப்போ இந்த பெற்றோருக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா நாங்கள் இத்தனை மணிக்கு தான் கொடுக்க போறோம்னு சொல்ல அவங்களும் கூட்டிக் கொண்டேன். மற்ற அதே நேரம் வந்து இதில் ஸ்பெஷலி விஜய்க்கு வந்து ஒரு thanks சொல்லிக்கணும். ஏன்னு சொன்னால் என்ன சொல்கிற, இப்போ சொன்னோன்னோட நான் ஒழுங்கு செய்து எல்லாமே நான் அப்படியெல்லாம் ஒழுங்குகளை செய்ததுக்காண்டி அவாக்கும் ஒரு நன்றியை கூறிக்கொண்டு இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம்.
இத ஒழுங்கு ஒழுங்கமைச்ச
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். jollyvlog சேனலுக்கு முதல் முறை அவரை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்கள்கிட்ட வந்து சேரும். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறும் நான் உங்கள் சாரு.
நான் உங்கள் சஜி.
அஸ்மின் சொல்லுங்க.
நான் உங்கள் லட்சுமி சொல்லல.
நாங்கள்
பாய்.
பாய். எல்லாரும் பாய் காட்டி விடுங்க அப்படியே திரும்பி. பாய்.
இது எங்க?